Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
ரிஜெய்கா பெருநகர உயர்மறைமாவட்ட நூற்றாண்டு விழா, ஃப்ளூமன் என்று இத்தாலிய மொழியில் அழைக்கப்படும் ரிஜெய்கா பெருநகர உயர்மறைமாவட்டம் திருத்தந்தை 11ஆம் பயஸ் அவர்களால் தொடங்கப்பட்ட ஆண்டின் நூற்றாண்டினை இவ்வாண்டு சிறப்பிக்கின்றது. குரோவேசியாவில் உள்ள ரிஜெய்கா பெருநகர உயர்மறைமாவட்டத்தின் நூற்றாண்டு விழாவில் பங்கேற்க கர்தினால் மத்தேயு சூப்பி அவர்களை நியமித்துள்ளார் திருத்தந்தை 14ஆம் லியோ. ஜூன் 7 சனிக்கிழமை வெளியிடப்பட்ட தகவல்களின்படி ஜூன் 14 சனிக்கிழமை நூற்றாண்டு விழா காணும் குரோவேசியாவின் ரிஜெய்கா பெருநகர உயர்மறைமாவட்டத்தின் யூபிலி விழாவில் திருத்தந்தையின் சார்பில் பங்கேற்க போலோக்னா உயர்மறைமாவட்டத்தின் பேராயரும் இத்தாலிய ஆயர் பேரவையின் தலைவருமான கர்தினால் மத்தேயு சூப்பி அவர்களை நியமித்துள்ளார் திருத்தந்தை 14ஆம் லியோ. நீங்களும் உயிருள்ள கற்களாயிருந்து ஆவிக்குரிய இல்லமாக கட்டி எழுப்பப்படுவீர்களாக. இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கடவுளுக்கு உகந்த ஆவிக்குரிய பலிகளை படைக்கும் தூய குருக்களின் கூட்டமாகவும் இருப்பீர்களாக. 1 பேதுரு 2-5 என்ற இறைவார்த்தைகளை மேற்கோள் காட்டி எழுதியுள்ள கடிதத்தில் இயேசுவின் திருப்பெயருக்கு பணியாற்றி விண்ணக எருசலேமில் வளர்ந்து கிறிஸ்துவை பின்பற்றுவதன் வாயிலாக அவரது வாக்குறுதிகளை நாம் பின்பற்ற முடியும் என்றும் குறிப்பிட்டுள்ளார் திருத்தந்தை. கடவுள் நம்மை நாளுக்கு நாள் கட்ட அனுமதிக்கின்ற காணக்கூடிய வீடாகிய ஆலயத்தில் நம்முடனான அவரது ஒற்றுமையின் மறைபொருள் அற்புதமாக வடிவமைக்கப்பட்டு நிறைவுபடுத்தப்படுகிறது என்றும், உலகம் முழுவதும் பரவியுள்ள திருஅவையானது அமைதியின் தரிசனத்தில் நிறைவடைய இறைவனின் உடலாக அதில் வளர்கிறது என்றும் தெரிவித்துள்ளார் திருத்தந்தை. கிறிஸ்து இயேசுவே மூலைக்கல்லாக திருத்தூதர்களை அடிப்படையாக கொண்டு கட்டப்பட்டதாக நமது வாழ்வில் எதிர்நோக்கின் நங்கூரமாக திருஅவை திகழ்கின்றது என்றும், இத்தகைய திருஅவையில் ஓர் அங்கமாக ஃப்ளூமன் என்று இத்தாலிய மொழியில் அழைக்கப்படும் ரிஜெய்கா பெருநகர உயர்மறைமாவட்டம் திருத்தந்தை 11ஆம் பயஸ் அவர்களால் தொடங்கப்பட்ட ஆண்டின் நூற்றாண்டினை இவ்வாண்டு சிறப்பிக்கின்றது என்றும் எடுத்துரைத்துள்ளார் திருத்தந்தை 14ஆம் லியோ.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.